ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு credit card and debit card எப்படி சேஃபாகவும் செக்யூராகவும் யூஸ் பண்ண முடியும். ரிசர்வ் வங்கி அக்டோபர் 1 பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. அந்த மாற்றங்களுடைய நோக்கம் கிரெடிட் கார்டு யூசேஜை சேஃபாகவும் செக்யூராகவும் ஆக்கணும் அப்படிங்கிறது தான். ரெண்டு வகையான மாற்றங்களாக இவற்றை பார்க்கலாம். ஒன் செட் ஆஃப் சேஞ்சஸ் யார் இந்த கார்டை இஷ்யூ பண்றாங்களோ அவங்க செய்ய வேண்டியது. ஸோ அந்த இஷ்யூவர் பேங்க்கோ அல்லது கம்பெனியோ செய்ய வேண்டிய சேஞ்சஸ் ஒரு வகை. ரெண்டாவது வகை நுகர்வோராக கன்சியூமர் செய்ய வேண்டிய விஷயங்கள், நாம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு வகையான சேஞ்சஸையும் நம்ம தனித்தனியாக வகைப்படுத்தி பார்ப்போம். முதல்ல இஷ்யூவர் செய்ய வேண்டிய விஷயங்கள். ஒரு கார்டை இஷ்யூ பண்ணும்போதோ அல்லது அதை மறுபடியும் ரீஇஷ்யூ பண்ணும்போதோ அதை எனேபிள் பண்ற மெத்தட் இருக்கு பாருங்க. அது இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஏடிஎம்லேயோ பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல்லையோ தான் பண்ண முடியும். ஸோ அந்த கார்டை யாரும் வெளியில எடுத்துட்டு போயிட்டு வெளிநாட்டிலேருந்து நமக்கு தெரியாம யூஸ் எல்லாம் பண்ண முடியாது. நாமளே தான் அதை இந்தியாவுக்குள்ள ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ ஆக்டிவேட் பண்ணும்போது அதற்கு உரிய வேலிடேஷன் ப்ராசஸ் நிச்சயமா அந்த கம்பெனிக்கு இருக்கும். ஃபோன் காலோ எஸ்எம்எஸ்ஓ ஏதோ ஒரு மெத்தட் வச்சு உண்மையிலேயே அந்த யூசர் தான் அதை யூஸ் பண்றாங்களான்னு வெரிஃபை பண்ணிக்கிறதுக்கு பேங்க்ஸ் பொறுப்பெடுத்துக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் சேஞ்ச். ரெண்டாவது சேஞ்ச், இப்போ நமக்கு இஷ்யூ ஆகிற எல்லா கிரெடிட் கார்டும் எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம். வெளிநாட்டில் யூஸ் பண்ணலாம், இந்தியாவில் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வசதி இருக்கு இல்லையா நிறைய கார்ட்ஸில். அந்த வசதியை இப்போ சுருக்கி கிரெடிட் கார்ட்ஸை இந்தியாவுக்குள்ளே தான் யூஸ் பண்ணணும். கிரெடிட் அண்ட் டெபிட் ரெண்டு கார்டையும். ஒருவேளை நம்ம வெளியே போகிறோம்னாக்கா வெளியில் போய் நம்ம யூஸ் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே யார் நமக்கு அந்த கார்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்களோ அவங்க கிட்ட தெளிவான பர்மிஷனை வாங்கணும் அப்படின்னு ரிசர்வ் பேங்க் சொல்லுது. ஸோ ஒருவேளை நீங்கள் ஒரு வாரம் சிங்கப்பூர் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வார காலத்துக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் பேங்க் கிட்டயோ அல்லது கிரெடிட் கார்டு கம்பெனி கிட்டயோ அல்லது டெபிட் கார்டு இஷ்யூ பண்ண என்டிட்டி கிட்டயோ நான் இந்த ஒரு வாரம் இதை வந்து இந்த ஊரில் யூஸ் பண்ண போகிறேன் அல்லது வெளிநாட்டில் யூஸ் பண்ண போகிறேன், அதுக்கு எனக்கு பர்மிட் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். மற்ற நேரங்களில் உங்கள் கார்டை வெளிநாட்டில் யாரும் மிஸ்யூஸ் பண்ணாமல் இது உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இது ரெண்டாவது சேஞ்ச். மூணாவது சேஞ்ச் என்னன்னா, யார் இந்த டெபிட் அண்ட் கிரெடிட் கார்ட்ஸை இஷ்யூ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சில டிஸ்கிரிஷனரி டெசிஷன் பவர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, மூணு வகையான யூசேஜ் இருக்கு கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டில். ஒன்று, கார்டை ஃபிசிக்கலாக யூஸ் பண்ணி நம்ம அது பயன்பாட்டில் என்ன வேணுமோ வாங்குறதோ செலவு பண்ணுறதோ. ரெண்டாவது, அந்த டீட்டெயில்ஸை மட்டும் யூஸ் பண்ணி ஆன்லைனில் இது பண்ணுறது, ஆனால் கார்டு அந்த இடத்துல நம்ம ஸ்வைப் பண்ண மாட்டோம். மூணாவது, கான்டாக்ட் இல்லாமலும் இன்னைக்கு நம்ம வந்து நிறைய பாயிண்ட் ஆஃப் சேல் இடங்கள்ல நம்ம கன்சியூம் பண்ண முடியும். அந்த கார்டு நம்ம பர்சனில் இருந்தாலே அவங்களால வந்து அந்த பேமெண்ட்டை எடுத்துக்க முடியுது. இந்த மூணு வகையான பேமெண்ட்ஸ்லையும் எந்த வகையான பேமெண்ட்டையும் டிசேபிள் பண்ணுறதுக்கு யார் கார்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு சில குறிப்பிட்ட அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒருவேளை நம்மளோட ரிஸ்க் ப்ரொஃபைல் சரியா இல்லைனாலோ, அவங்களுக்கு ஒரு கஸ்டமர் ஏதோ போகிற போக்கு சரியில்லைன்னு தோணினாலோ இந்த மூணு வகையான விஷயங்களையும் நிறுத்தலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையான ஃபெசிலிட்டியை அவங்க எப்போ வேணால் பிளாக் பண்ணலாம். அது அடுத்த சேஞ்ச். அடுத்த மாற்றம் மிக முக்கியமான மாற்றம். நம்மள நிறைய பேர் ஆன்லைனில் கார்டு யூஸ் பண்ணுற ஹேபிட்டே இல்லாமல் இருப்போம். அந்த மாதிரியான நபர்கள் கார்டு ஆன்லைன்லேயே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த கார்ட்ஸ் ஆன்லைன் ஃபெசிலிட்டி ஓப்பனாகவே இருக்கும். ஒருவேளை நம்ம கார்டு தவறான நபர் கைக்கு போயிடுச்சுன்னா அவங்க அந்த கார்டை யூஸ் பண்ணி திடீர்னு செலவு பண்ணிட அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். அந்த சான்ஸை RBI இப்பொழுது மூடி இருக்கிறது. ஆன்லைன்லேயே யூஸ் ஆகாத கார்ட்ஸோடைய ஆன்லைன் ஃபெசிலிட்டியை பிளாக் பண்ண சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக யார் ஆன்லைன் பக்கமே போலையோ அவங்க ஆன்லைன்ல தன் கார்டு மிஸ்யூஸ் ஆகிறத பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இப்படி இந்த நாலு வகையான மாற்றங்களை கொண்டு வந்து இஷ்யூவர்ஸ் யார் இந்த கார்டை இஷ்யூ பண்றாங்களோ, அது பேங்காக இருக்கலாம் அல்லது கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு கொடுக்கக்கூடிய கம்பெனிஸாக இருக்கலாம், இந்த இஷ்யூவர்ஸ் என்ன மாதிரியான பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் நுகர்வோரை பாதுகாக்க என்று RBI தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதன் மூலமாக உண்மையிலேயே அந்த யூசர் தான் அந்த கார்டை யூஸ் பண்றாராங்கிறத வேலிடேட் பண்ணி அவங்களுடைய யூசேஜை சேஃபாகவும் வைக்கிறதுக்கு இந்த கம்பெனிஸ் பாடுபட வேண்டும். அதற்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இது ஒரு பக்கம். இதோட நிக்கல, நுகர்வோராக நம்ம என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், நமக்கு என்னென்ன வசதிகள் இருந்தால் நம்ம நம்முடைய கிரெடிட் அண்ட் டெபிட் கார்டு யூசேஜை இன்னும் சென்சிபிளா பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் RBI யோசிச்சு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. அந்த மாற்றங்களை இப்போது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சேஞ்சு, அவங்க கொடுக்கக்கூடிய நிறைய ஃபெசிலிட்டிஸ் கிரெடிட் கார்டில் இருக்கு. அந்த ஃபெசிலிட்டிஸ்க்கு நமக்கு opt in and opt out அப்படின்ற ஒரு சலுகை இருக்கிறது. வேணும்னா யூஸ் பண்ணலாம், வேணாம்னா அந்த ஃபெசிலிட்டியை நம்ம வேணாம்னு சொல்லிடலாம். குறிப்பிட்ட ஒரு சலுகையே வேணாம்னு சொல்லிடலாம். உதாரணத்துக்கு நான் ATM use பண்ணவே மாட்டேன்னு சொல்லலாம், அல்லது எனக்கு ஆன்லைனே வேண்டாம்னு சொல்லலாம். எது வேண்டானாலும் நம்மளே சொல்றதுக்கு நமக்கு வசதி இருக்கிறது. கான்டாக்ட் இல்லாத கார்ட்ஸ் இருக்குல்ல, எனக்கு கான்டாக்ட்லெஸ் வேண்டாம், எனக்கு வேலிடேட் பண்ணியே கொடுங்க அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லலாம். ஸோ எந்த வகையான ஃபெசிலிட்டி அவங்க கொடுக்கறதா இருந்தாலும் நமக்கு ஆப்ட் இன் பண்றதுக்கும் ஆப்ட் அவுட் பண்றதுக்கும் நமக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது முக்கியமான பிரச்சனை கிரெடிட் கார்டில் என்ன, கணக்கு பார்க்காம செலவு பண்ணிடும். அவங்க நமக்கு தேவைக்கு மேல கார்டில் லிமிட் கொடுக்குறாங்க. நமக்கு 1 லட்சம் தேவைன்னா அவன் 2 லட்சம் லிமிட்டை கொடுக்குறான். நம்ம வந்து அதை கணக்கு பார்க்காம சில மாதங்கள்ல அதை வந்து ஓவர் ஷூட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் சிரமப்படுறோம். நமக்கு அந்த கிரெடிட் கார்டு லிமிட்ல எவ்வளவு தேவையோ அதுக்கு ஒரு லிமிட்டை நம்ம செட் பண்ணுறதுக்கும் இதில் வந்து வசதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஸ்பெண்டிங் லிமிட் அப்படின்னு சொல்லக்கூடியதை நாம தெளிவாக வைத்துக் கொள்ளலாம். அதுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாம். கார்டுடைய லிமிட் 2 லட்சம் இருந்தாலும் எனக்கு 50,000 போறோம் அப்படின்னு நீங்க ஸ்பெண்டிங் லிமிட் வச்சு அதுக்குள்ளேயும் நீங்க வச்சுக்கலாம். இதன் மூலமாக நம்முடைய அந்த பிஹேவியரை நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். அது ஒரு வகையான மாற்றம். ரெண்டாவது, ஒவ்வொரு வகையான செலவுக்கும் நம்ம வந்து லிமிட் செட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ஏடிஎம்ல ஒரு மாதத்துக்கு நம்ம 10,000 தான் எடுக்கணும்னு ஒரு டிசிப்ளின் வச்சுக்கிட்டா ஏடிஎம் லிமிட்டு தனியாக நம்ம 10,000 ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஷாப் பண்ணுறதுக்கு நம்ம 5,000 10,000 தான் பண்ணணும், ஆன்லைனுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லிமிட் வச்சுக்கலாம். மூணாவது, கார்டை ஸ்வைப் பண்ணி செலவு பண்ணுறதுக்கு ஒரு லிமிட் வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொரு வகையான செலவுக்கும் நம்ம ஒரு வகையான லிமிட் வச்சுக்கலாம். இதில் மொபைல் ஆப்புக்கும் தனி இது வச்சுக்கலாம், லிமிட் வச்சுக்கலாம், இன்டர்நெட் பேங்கிங்க்கும் வச்சுக்கலாம். ஸோ நம்ம கிரெடிட் கார்டில் செலவு பண்ணக்கூடிய மொத்த பணத்தையும் நமக்கு ஒரு ஸ்பெண்டிங் லிமிட் வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வகையான செலவுக்கும் நம்ம லிமிட் வச்சுக்கலாம். இதன் மூலமாக கிரெடிட் கார்டு கம்பெனி நமக்கு நிறைய சலுகைகள் கொடுத்தாலும் அந்த சலுகைகள் நம்மளே பாதிக்காத அளவு நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு இது ரொம்ப நல்ல வகை. இது கிரெடிட் கார்டில் மாத்திரம் யூஸ்ஃபுல்லாக இருக்காது, டெபிட் கார்ட்லேயும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கண்ட்ரோல் இல்லாமல் செலவு பண்ணிட்டு அக்கௌண்ட்ல பணம் குறைஞ்சி போச்சுன்னு அப்புறம் வருத்தப்படுறோம். ஸோ ஸ்பெண்டிங் லிமிட்டை மேக்ரோவா கண்ட்ரோல் பண்ண முடியும், மைக்ரோவாவும் கண்ட்ரோல் பண்ண முடியும். இது ரெண்டுத்துக்குமே ஆஸ் அ கன்சியூமர் நமக்கு நிறைய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்பெண்டிங் லிமிட்டை மாற்றி அமைக்கிறதுக்கும் நமக்கு அதுக்கும் அத்தாரிட்டி இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் 15 டேஸில் நம்ம குறைவா செலவு பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை லாஸ்ட் 15 டேஸில் குறைவா செலவு பண்ணணும்னு வச்சுக்கலாம். நம்முடைய எப்பேற்பட்ட சேஞ்சஸையும் நம்மளே அப்பப்போ பண்ணுறதுக்கு நமக்கு கண்ட்ரோல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம மொபைல் ஆப் மூலமாக ஈஸியாக பண்ணிக்கலாம். அதுக்கு அந்தந்த இஷ்யூவர் நமக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுக்கணும். அது ஒரு முக்கியமான மாற்றம். அடுத்தது, கார்டை யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறதுக்கு எனேபிள் டிசேபிள் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உதாரணத்துக்கு நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில் நிறைய செலவு இருக்கும், லாஸ்ட் வீக்கில் செலவு இருக்கும், இடையில அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த 15 நாளைக்கு நம்ம நிச்சயமாக அந்த கார்டை டிசேபிள் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நம்மளே அந்த செலவை மூடி வைக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ நம்மளுடைய பிஹேவியரை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் நம்ம அதை வந்து இன்னும் சீரமைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது, இந்த கான்டாக்ட் இல்லாமல் செலவு பண்ணுறதுக்கு வசதி இருக்குது. இப்போ நம்ம பேக்கெட்டில் வச்சிருந்தாலே நம்மளால் ஒரு இடத்துல எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் பில்லை பே பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை நீங்கள் யூஸ் பண்ணணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சில பேருக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அவங்கள அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ண வற்புறுத்தக்கூடாது அப்படின்னு ரிசர்வ் வங்கி தெளிவாக சொல்கிறது. உங்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் அந்த வசதியை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். கடைசியாக டிரான்சாக்ஷன் லிமிட் செட் பண்ண முடியும். அதாவது ஒரு டிரான்சாக்ஷன் இவ்வளவுக்கு மேலே பண்ண முடியாது அப்படின்னு நீங்களே செட் பண்ணிக்கலாம். அப்போது பெரிய செலவுகளை எல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். ஒரு கிரெடிட் கார்டில் ஒரு வாட்டி தேய்க்கும் போது ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே ஆகக்கூடாதுன்னா நீங்கள் டிரான்சாக்ஷன் லிமிட் 10,000ன்னு வச்சுக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய நுகர்வை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். பல வகைகளில் இந்த மாற்றங்கள் என்ன செய்கிறது என்றால், ஒரு பக்கம் கார்டு மிஸ்யூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த இஷ்யூவருக்கு பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த பக்கம் நாம ஒழுங்காக இருக்கணும், அந்த கார்டை சரியான வகையில் யூஸ் பண்ணோங்கிறதுக்கு நமக்கு நிறைய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது ரெண்டும் சேர்ந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நம்ம இதை பல வகைகளாக இதை நம்ம பிரித்து பார்க்கலாம். ஒவ்வொரு வகையான செலவுக்கும் லிமிட் வச்சுக்கலாம். டிபெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய கார்ட்ஸையும் கண்ட்ரோல் பண்ணலாம். டைம் பீரியட் எப்போ செலவு பண்ணணும் எப்போ செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணலாம். டிரான்சாக்ஷன் லிமிட்டை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். என்ன மாதிரி கார்டை யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ எல்லா வகையிலையும் நம்முடைய செலவு சார்ந்த நடத்தையை மேம்படுத்தி கொள்ள இந்த சர்க்குலர் உதவுகிறது. அந்த சர்க்குலர் கொடுத்திருக்கின்ற சலுகைகளை நல்ல வழியில் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய செலவுகளை சரியான முறையான வகையில் செய்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நாம் அடைவதற்கு இந்த மாற்றம் உதவும் நினைக்கிறேன். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். நம் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய பல தகவல்களை உங்களோடு இந்த களம் மூலமாக பகிர்ந்து கொள்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.